இவர் வந்து மன உளைச்சல் ஏற்படணும் அப்படின்றது இவருடைய விதிப்பயன். யாருடைய ஜாதகம் மூலம், இவருடைய ஜாதகம் மூலமாக இவர் பாஸுக்கு இந்த மாதிரி பாஸ் தான் அமைவார் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே இருக்கா இருக்கு. ALP லக்னம் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கேது இதை ரிஃப்ளெக்ட் பண்ணுதா? பண்ணுது. இந்த சனி கேது எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு சித்தர் ஒருத்தர் இருப்பார். சித்தர் கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பரிபூரணமான நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லுவோம். ஓகேங்களா? மேஷத்துல சனி கேது காம்பினேஷன் இருக்கு. போகர், ஓகேங்களா? போகர் வந்து இந்த சனி கேது போகரை வந்து விடாம பிடிச்சிக்கணும். இந்த சனி கேது எந்த இடத்தில் இருக்கிறதோ சித்த மார்க்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் ஜீவ சமாதின்னு போனீங்க அப்படின்னு சொன்னா அங்க இருக்கிற வைப்ரேஷன் வந்து எங்கேயுமே இருக்காது. ஏன்னா உயிரோடு அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா உடலை மட்டும்தான் துறக்கிறார்களே தவிர அங்கேயே வந்து அவங்க சூட்சம ரூபத்துல வெளிப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயங்கள் சித்த மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த சித்த மார்க்கத்தில் சித்தர்கள் வந்து எப்பவுமே இந்த சனி கேது எப்படி வந்து சூரியன் ராகு சூரியன் கேது கிரகண தோஷம்னு சொல்றோமோ அதே மாதிரி தொழிலுக்கு கிரகண தோஷம்னு சொல்லப்படுகின்றது சனி ராகு சனி கேது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இவங்க எல்லாருமே வந்து ஊரை விட்டு ஊரை வந்தவங்க தான். ஊரை விட்டு ஊர் போய் தான் வேலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி விதிப்பயன் இருக்குமா? இருக்கும். இவங்க என்ன வேலை பண்ணாலும் இவங்க மேல இருக்கிற பாஸ் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது இவங்களுக்கு. அப்போ இவங்க எங்க விட்டாங்களோ அங்கதான் பிடிக்க முடியும். இதே சனி கேது காம்பினேஷன் பத்தாம் பாவத்தில் இருக்கா, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை, இங்க வேலையினால் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனை உண்டான தன்மை ரெண்டாம் பாவத்தில் இருக்குன்னா வருமானமே வரல அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கும். வருமானத்துல பிரச்சனை இருக்கும், இல்ல கடன் வாங்கி பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும், கடன்ல ப்ராப்ளம் இருக்கும். இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் கண்டிப்பாக இவர்களுக்கு இருப்பதற்கு உண்டான தன்மை இருக்கா? இருக்கு. ஒண்ணு கடன் வாங்குவாங்க, ஓகேங்களா? கடன் கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். இல்லைன்னா வருமானமே வராது, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை, வருமானம் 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 வருமானத்தை நோக்கி போய் அதுல ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.